கண்ணதாசனுக்கு பிறகு எம்ஜிஆரின் ஆஸ்தான கவிஞராக மாறிய கவிஞர் வாலி எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் எழுதிய ஒரு பாடலுக்கு சென்சார் அதிகாரிகள் பலத்த எதிர்ப்பு தெரிவித்ததை தொடர்ந்து அந்த இடத்திலேயே அத்தனை மாற்றத்தையும் உடனடியாக செய்து படத்திற்கு சென்சார் வாங்கியுள்ளனர் என்பது பலரும் அறியாத அரிய தகவல். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு தெலுங்கில் வெளியாகி பெரிய வெற்றியை பெற்ற ராமுடு பீடுமு என்ற படத்தை தமிழில் ரீமேக் செய்ய விரும்பிய தயாரிப்பாளர் நாகிரெட்டியார் எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடிக்க எங்க வீட்டு பிள்ளை என்ற பெயரில் படத்தை எடுக்கத் தொடங்கினார். இயக்குனர் சாணக்கியா இயக்கிய இந்த படத்திற்கு M S Viswanathan, T K Ramamurthy இருவரும் இசையமைத்து கவிஞர் வாலி உள்ளிட்ட பலரும் இந்த பாடல்களை எழுதியுள்ளனர். படத்தில் இடம்பெற்ற அத்தனை பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. குறிப்பாக நான் ஆணையிட்டால் என்ற பாடல் எம்ஜிஆர் ரசிகர்கள் மட்டுமில்லாமல் பலருக்கும் ஒரு ஃபேவரட் பாடலாக அமைந்திருக்கிறது. ஒருவர் கோழை, ஒருவர் வீரன் என இரண்டு கேரக்டர்களில் நடித்திருந்த எம்ஜிஆர் கோழையில் வீட்டில் வீரனும் வீரன் வீட்டில் கோழையும் மாறிவிடுவார்கள். அப்போது கோழை எம்ஜிஆர் வீட்டிற்கு சென்ற வீரன் நம்பியாரை எதிர்த்து அடித்து நொறுக்குவார். அப்போதுதான் நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் என்ற பாடல் இடம்பெறும். இந்த பாடலை முதலில் நான் அரசன் என்றால் என் ஆட்சி என்றால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார் என்றுதான் வாலி எழுதியிருந்தார். படம் சென்சாராக போகும்போது இந்த வரிகள் சரிவராது, மாற்றுங்கள் என்று சொல்லியுள்ளார்கள். தயாரிப்பாளர் நாகிரெட்டி வாலியிடம் கூறியுள்ளார். ஆனால் எம்ஜிஆர் சொல்லாமல் நான் எதையும் மாற்ற மாட்டேன் என பிடிவாதமாக சொல்லியிருக்கிறார் கவிஞர் வாலி. அதன் பிறகு எதை மாற்ற வேண்டுமோ அதை மாற்றி விடுங்கள் என்று எம்ஜிஆர் சொல்லி வாலி அத்தனை மாற்றங்களையும் உடனடியாக செய்துள்ளார். அதன்படி நான் அரசன் என்றால் என் ஆட்சி என்றால் என்ற வரிகளை மாற்றிவிட்டு நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் என்று வரிகளை மாற்றியுள்ளார் வாலி. அதேபோல் எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த காக்கைகள் கூட்டத்தை ஒழிப்பேன் என்று எழுதியிருந்தார். அப்போது திமுகவினர் காங்கிரஸ் கட்சியினரை காக்கைகள் என்று விமர்சித்திருந்ததால் இந்த வரிகளையும் மாற்றக் கோரியுள்ளார்கள். இதனால் இந்த வரி எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் என்று மாற்றியுள்ளார். இந்த பாடலில் எழுபத்து ஐந்து சதவீத வரிகள் மாற்றம் செய்யப்பட்டதால் முதலில் இருந்ததை போல் பெரியதாக எடுபடாது என்று பலரும் நினைத்துக் கொண்டிருக்க வாலி மாற்றிய அத்தனை வரிகளும் மெகா ஹிட் வரிகளாக மாறின. பலரும் ஃபேவரட் பாடலாக இது மாற்றியிருந்தார்கள். இன்றும் எம்ஜிஆர் குறித்து எந்த நிகழ்ச்சி என்றாலும் நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் என்ற பாடல் ஒலிக்காமல் இருக்காது என்பதுதான் உண்மையான செய்தி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.